பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பு இயற்கைக்கும் நமது பண்பாட்டிற்கும் இடையிலான ஆழமான தொடர்பை வலியுறுத்துகிறது. நமது முன்னோர்கள் இயற்கையை ஒரு வாழ்வியல் அங்கமாக கருதினர். அதை வழிபாட்டுக்குரியதாகவும் பேணிக்காக்கும் ஒன்றாகவும் மதித்தனர். பாரம்பரிய விவசாய முறையில் நமது முன்னோர்கள் இயற்கை உரங்களை பயன்படுத்தினர். பூச்சிக்கொல்லிக்கு பதிலாக வேப்ப எண்ணெய் போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தினர். மண்வளம் குன்றாமல் இருக்க பயிர் சுழற்சி முறைகளை பின்பற்றினர். ஏரி, குளம், கிணறு வெட்டி பாசனம் செய்தனர். பாரம்பரிய கலைகளாவன கரகம், ஒயிலாட்டம், காவடியாட்டம் போன்றவை நாட்டுப்புற கலைகளாவன. இலக்கியங்களில் நிலவளம், நதிகள் மற்றும் இயற்கை ஆகியவற்றின் வர்ணனைகளை காணலாம். பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழாவின் போது மஞ்சள், வாழை இலைகள், பூக்கள், மாவிலை போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தினர் முன்னோர்கள். பாரம்பரிய உணவுகளான திணை, சாமை, கம்பு, வரகு போன்றவை இயற்கையாக விளைந்தவை. உடலுக்கு ஆரோக்கியமானவை. மேலும் சித்த மருத்துவம், நாட்டு மருத்துவம் போன்றவை தாவரங்களின் மருத்துவ குணங்களை அடிப்படையாக கொண்டவை. உடலுக்கு தீமை செய்யாதவை. மரபு சார்ந்த வாழ்வியலில் வீடு கட்டும்போது வெளிச்சத்தையும் காற்றோட்டத்தையும் இயற்கையாக பெறும் வகையில் வடிவமைத்தனர். ஆலமரத்தையும் அரச மரத்தையும் தெய்வமாக வணங்குவது இயற்கையை பாதுகாக்கும் ஒரு பாரம்பரிய செயலாகும். பசுமையும் பாரம்பரியத்தையும் நாம் ஒன்றிணைந்து காக்க வேண்டும். நம் முன்னோர்களின் பாதையை பின்பற்றி இயற்கையை பாதுகாக்கும் வாழ்வியலை மீண்டும் உருவாக்க வேண்டும். நன்றி.